சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பு என்றால் பொதுவாக அதுக்கு வரைவிலக்கணம் அதிகாலை பொழுது உதயமானது முதல் மாலை சூரியன் மறைகின்ற வரை எந்த ஒன்றையும் உண்ணாமல் பருகாமல் கணவன் மனைவி உறவில் ஈடுபடாமல் இருப்பது நோன்பு என்று வரைவிலக்கணப்படுத்துவார்கள். உலகளாவிய ரீதியில் கொடுக்கப்படுகின்ற வரைவிலக்கணம் அதுதான். நோன்பு என்பது அதிகாலை சுபஹ் உதயம் முதல் மாலை மறைகின்ற வரைக்கும், சூரியன் மறைகின்ற வரைக்கும் எந்த ஒன்றையும் உண்ணாமலும் குடிக்காமலும் கணவன் மனைவி என்ற அந்த உறவில் ஈடுபடாமலும் இருப்பது நோன்பு என்று வரை வரைவிலக்கணப்படுத்துவார்கள். உண்மையில் அதுதான் சரியான வரைவிலக்கணமும். ஆனால் உண்மையிலே அப்படி மட்டும் ஒருவன் இருந்து விட்டால் அவன் நோன்பினுடைய பூர்ணமான பலனை பெறுகின்றானா? இது சம்பந்தமான ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை இன்றைய தினம் எங்களுடைய பதவிக்கு எடுத்துக்கொள்வதற்கு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்க பொதுவாக ஒரு பதினாலு மணித்தியாலம், இலங்கையை பொறுத்த மட்டும் பதினாலு மணித்தியாலம், இங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சரை பதினாறு மணித்தியாலம் நினைக்கிறேன். அதிகாலை முதல் சூரியன் மறைகின்ற வரைக்கும் நாம் எல்லோரும் நோன்பு நோக்கிறோம், நோன்பு பிடிக்கிறோம். எல்லாரும் சந்தோஷப்பட்ட நோன்பு திறக்கிற நேரத்துல நான் இன்றைய முழு நாளும் அல்லாஹ்வுக்காக பசித்திருந்தேன், ஒரு பச்சை தண்ணி சொட்டு கூட நான் தொண்டை கீழே இறக்கல, அல்ஹம்துலில்லாஹ் நான் நோன்பு என்று சந்தோஷப்படுற மனிதன். உண்மையிலே லிசாயிம் ஃபர்ஹத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நோம்பாளிக்கு ரெண்டு சந்தோஷம் இருக்கு. ஒன்றே நோன்பு திறக்கிற நேரத்துல வார சந்தோஷம், அது நேச்சுரலா உங்களுக்கு உணரையிலும். ஒரு நாள் நீங்க நோன்பு இல்லாம இருந்து பாருங்க, நோன்பு திறக்கிற நேரத்துல அந்த பிஞ்சுகள் சின்ன சின்ன புள்ளைகள் எல்லாம் தலையில தொப்பிகளை போட்டு உட்கார்ந்து அவங்களுக்கு முன்னுக்கு கஞ்ச வச்சு கொண்டு பட்டிசை வச்சு கொண்டு அது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு சந்தோஷம் தான். இந்த நேரத்துல ஒரு நாள் நோன்பு இல்லாம இருந்து பாருங்க, எங்களோட மனசு படுற பாடு, மனசு வெட்டிக்க பார்க்கும், விட்டுட்டேனே இந்த நேரத்துல நானும் இல்லையா நோன்பு திறக்கோட உணர்வு வரும். உண்மையிலே அந்த நோன்பு திறக்கிற நேரம் நோம்பாளிக்கு வார சந்தோஷம் எப்படி தெரியுமா இருக்கும்? அதுக்கு லிமிட் இல்லை, அது ஒரு அளப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்குள்ள நோம்பாக என்ன நோன்பு இருக்கிறான்றதான் இன்றைய பார்க்க போறோம். நீங்க பாருங்க, ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ் சொன்னதா ஹதீஸுல் குதுசி, குல்லு அமல் இப்னு ஆதம் லஹு இல்ல ஸியாம், ஆதமுடைய மகன் செய்கின்ற எல்லா செயல்களும் அவனுக்குரியது நோன்பை தவிர. ஃபைன்னஹு லீ வ அனா அஜ்ஸி பி, நோன்பு எனக்குரியது, அதுக்குரிய கூலியை நானே தருகிறேன். இந்த ஹதீஸை நீங்க பாருங்க. அப்ப தொழுகை யாருக்கு, ஜகாத் யாருக்கு, ஹஜ் யாருக்கு, தர்மம் யாருக்கு, இதர எல்லா செயல்களும் அல்லாஹ்வுக்கு தான். ஆனா இங்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நோன்பை செப்பரேட் பண்ணி தனிப்படுத்தி நோன்பு எனக்குரியது, அதுக்குரிய கூலியை நானே தருகிறேன் என்று சொன்னால் எல்லாத்துக்கும் அல்லாஹ் தான் கூலி தாரான், அதுல மாற்று கருத்து இல்லை. நோன்பு மட்டும் தனிப்படுத்துறதுக்கு ஒரு வித்தியாசமான காரணம் இருக்கு. இப்ப நாங்க எல்லாம் இலங்கை இந்திய சகோதரர்கள்.
உங்களோட ஊர்ல ஒரு ஐநூறு ஃபேமிலி இருக்கிறதா வச்சுக்கோங்க, ஒரு முன்னூத்தி ஐம்பது குடும்பம் இருக்கிறதா வச்சுக்கோங்க. இந்த முன்னூத்தி ஐம்பது குடும்பத்துல ஜமாத் தொழுகைக்கு வாரவங்க யாரு? அஞ்சு நேரம் தவறாம ஜமாத்தை விட்டாலும் வீட்டுல சரி தொழுவுறவங்க யாரு? உம்ராக்கு போனவங்க யாரு? ஹஜ்ஜி செஞ்சவங்க யாரு? கணக்கு பார்த்து ஜக்காத் வருடா வருடம் கொடுக்கிறவங்க யாரு? செல்வந்தர்கள் யாரு? வறுமை கோட்டில் இருக்கிறவங்க யாரு? அன்றாட உணவுக்காக திண்டாடுறவங்க யாரு? எல்லாருக்கும் எல்லாரையும் தெரியும். ஒரு ஜமாத்துக்கு ஒருத்தர் வரலன்னு சொன்னா இன்றைக்கு அவர் வரலையே, வளமையா வார மனுஷனை நாங்க தேடுவோம். ஆனா நோன்பை பொறுத்த மட்டும் நோன்பு எப்படி தெரியுமா? நோன்பு ஒரு வித்தியாசமான இபாதா. எப்படி வித்தியாசமான இபாதான்னு சொன்னா அது பிடிச்சவனுக்கு மட்டும்தான் தெரியும், அது யாருக்குமே தெரியா. இப்ப இன்றைய தினம் வீட்டுக்குள்ள கணவனுக்கு தெரியாம மனைவி நோம்பு விட்டு வைங்க, மாப்பிள்ளைக்கு தெரியா. வீட்டுக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு தெரியா உம்மா நோன்பு விடுவா. வீட்டுக்கு இருக்கிற வாப்ப நோன்பு விடுவாரு, பிள்ளைகளுக்கு தெரியா. நோன்பு அல்லாஹ் ஒரு வித்தியாசமான ஒரு நிலைமையில எல்லாம் நோன்பு வச்சுக்கிறார். நீங்க என்ன செய்றீங்கன்னா நோன்பு பிடிக்கிறீங்க. சஹரு கிளம்பி ஒரு நாளும் எழும்ப மாட்டோம், வண்டை கிளம்புறோம். மூணு மணிக்கு ரெண்டரை மணிக்கு மூணு மணிக்கு கிளம்புறோம்டா, மூணே முக்காலுக்கு வாங்கன்னு சொன்னா மூணு மணிக்கு ஒருத்தன் எழும்புறான்டா ரப்புக்காக வேண்டி சாப்பிட முடியாத நேரத்தை சாப்பிடுறான். எந்த நேரத்தை சாப்பிடலாம் அந்த நேரத்தை அல்லாஹ்வுக்காக சாப்பிடுறான். இந்த பாருங்க, சாப்பிட்டு நோம்பு பிடிச்சாச்சு, சஹர் செஞ்சோம், சுப தொழுதும் படுத்தோம். ஒரு பதினோரு மணி போல் எழும்புறோம்னு வைங்க. எழும்பினா சரியான மாதிரி பசி எடுக்குது. அப்படி கொஞ்சம் வெளியில வாரீங்க, வெயில்ல கொஞ்சம் நடந்துட்டீங்களா சரியான தாகம் எடுக்குது. இப்ப ஒரு பேக் ஹவுஸ்ல போய் நல்லா குடிக்கலாம், நல்லா தின்னுட்டு நல்லா பசந்த ஒரு ஜூஸையும் அடிச்சிட்டு வீட்டுக்கு வார நேரம் என்ன செய்யலாம்? மோத தொங்க போட்டு கொண்டு வீட்டுக்கு வரக்குள்ள சரியான வருத்தம், ரொம்ப சரியான டயர்டு வந்தா பொம்பளை பதறி போவா, தலையக்க மசாஜ் பண்ணிவிடு, எனக்கான தாங்கல, சரியான கஷ்டமா இருக்குண்டா. வீட்டுல இருக்கிற மனைவி வைஃப் என்ன நினைப்பா, பாவம் எங்களுக்காக உழைக்க போயிட்டு வாராரு, சரி காலையில போனவரு இப்ப ஒரு மூணு மணி போல கஷ்டப்பட்டுட்டு வாராருன்னு சொல்லி சொல்ற எல்லாத்தையும் செய்வா. ஏன் தெரியுமா? நோன்பு நினைக்குவாங்க. மனிதன் முக சுபாவத்தை மாத்தி காட்டலாம், நோம்போடு இருக்கிற மாதிரி நடிக்கலாம். ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நோம்புக்கு தனி தனியா வச்சுக்க தத்துவம் என்ன தெரியுமா? சம்பந்தப்பட்ட அடியானுக்கு மட்டும்தான் தெரியும் நான் நோம்பா இல்லையான்றது. ஒரு நாள் முகம் கழுகாதவன் ஆயிரம் முறை முகம் கழுகலாம், முக்காவாசி தண்ணி வவுத்துள்ளு போக காவாசி முகத்துல தடவலாம். நாங்க அப்படி செய்ய மாட்டோம். அது ஒரு பக்கம் நாங்க செய்ய மாட்டோம், அல்லாஹ் என்ன பாக்குறன்றதால. நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? நோன்பு என்பது தனித்துவமான ஒரு இபாதா. ஏன்னா எல்லா இபாதாக்களும் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் விளங்க வரும். நோன்பை பொறுத்த மட்டும் சம்பந்தப்பட்ட அடியானோட மட்டும் முடங்கி உண்டு. வேற யாருக்கும் இந்த இன்றைய தினம் நோன்பு விட்டவங்க யாரு சரி இருந்தா யாருக்குமே தெரியா, சம்பந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நோன்பு எனக்குரிய அதுக்குரிய கூலியை நானே தருவேன் இப்படி சொல்லி போட்டுட்டு நோன்புண்ட ஒரு தெளிவை நீங்க விளங்கும் என்ன தெரியுமா? பொதுவா நாங்க நினைக்கிறது தின்றது திருப்பி சூரியன் மறைகின்ற வரை கொண்டு தின்னாம கேட்கிற நோம்பு நினைக்கிறோம். நீங்க அப்படி ஒரு வரைவிலக்கணத்தை விளங்கி இருந்தா கொஞ்சம் எங்களை மாத்திக்கணும். வெறுமனே பசித்திருந்து தாகித்திருந்து நோன்பு துறக்கிற நேரம் வெறுமனே ஒரு ஒன்றுமே இல்லாத நிலைமை போன்ற பெரிய அநியாயம். பதினாலு மணித்தியாலம் பதினஞ்சு மணித்தியாலம் அல்லாஹ்வுக்காக பச்சை தண்ணி சொட்ட கூட இறக்காம இருந்துட்டு ஒரு பிரயோசனம் இல்லாத போறது அந்த நோன்பு இருக்கப்படாது. ரசூலுல்லாஹ் நோன்பு சொன்ன ஒரு நிலைமையை பாருங்க. நோன்பு ஒரு கேடயம் என்றாங்க. இந்த நோன்பு கேடயம் என்ன தெரியுமா? நோன்பு கேடயம் என்றா இப்ப பாருங்க, இது ஒரு கேடயம். கேடயம் உங்களுக்கு தெரியும், அதாவது யுத்தம் நடக்கும். இந்த யுத்தங்கள் நடக்க போல கவசம் அணிஞ்சிருப்பாங்க, ஒரு காட் இப்படி பண்ணுவாங்க, பிடிச்சு இப்படி பிடிச்சு கொண்டு பண்ணுவாங்க, பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி பிடிப்பாங்க, பிடிச்சு கொண்டு அந்த வார அம்புகள் வார கல்லுகள் எல்லாம் பட்டு பட்டு தெரிக்கும். அப்ப நோன்பு கேடயம் என்றா நோம்பாளி யாராகிறாரு? நோன்பு கேடயம் இந்தாங்க, இது கேடயம் என்றா நோன்பு கேடயம் என்றா ஆட்டோமேட்டிக்கா நோம்பாளி யாராயிடுறாரு? போர் வீரன் ஆயிடுறாரு. இந்த போர் வீரனை இந்த போர் வீரனை ஒரு நாளும் ஊடறுத்து வந்து இவன்ல தாக்கம் செலுத்தப்படாது. அப்ப நோன்பு என்ன தெரியுமா? நோன்பு என்றால் என்ன? அதுதான் என் தலைப்பு இன்றைக்கு. நீங்க பாருங்க, நோன்பு என்ன தெரியுமா? நோன்பு பிடிக்கிறவன் போர் வீரன். நோன்பு என்பது கேடயம். ஏன்ற நோன்பு என்ன எல்லா வகையிலிருந்தும் பாதுகாக்கணும். எல்லா வகையிலிருந்து, ஆபாசத்திலிருந்து பாதுகாக்கணும், பாட்டிலிருந்து பாதுகாக்கணும், படத்திலிருந்து பாதுகாக்கணும், கூத்து கும்மாளத்திலிருந்து பாதுகாக்கணும், தொடர் நாடகங்களிலிருந்து பாதுகாக்கணும், மோசமான பேச்சிலிருந்து பாதுகாக்கணும், கோல் சொல்றதிலிருந்து, புறம் பேசுறதிலிருந்து, அவதூறு சொல்றதிலிருந்து, சுபஹானல்லாஹ், எண்ணங்கள்ல இருந்து எல்லாமே கிளீனாக துப்புரவாக வரும் என்றால் அதுதான் பரிசுத்தமான நோன்பு. வெறுமனே பசித்திருப்பது தாய்த்திருப்பது மட்டும் நோன்பு அல்ல. ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்க? அதாவது உங்கள் ஒருத்தர் பசித்திருக்கிறதாலே தாய்த்திருக்கிறதால அல்லாஹ்க்கு எந்த தேவையும் இல்லை. மல்லம் எத கௌல ஸூர் வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜா ஃபீ அய்யத தாமஹு வஷ்ராப. யார் மோசமான வார்த்தை பேசுறது, பேசுவதனூடாக செயற்படுறது, டபுள் மீனிங் பேசுறது, டபுள் மீனிங் கூட்டு குடும்பங்கள்ல கூட நடக்கும். மச்சான் மாறு மைனு மாறு உறவுகள் மாப்பிள்ளையோட தம்பி தாத்தா அப்படி இருக்கிற இடங்கள்ல என்ன பேச ஆரம்பிச்சு அப்படி சும்மா டபுளா தான் பேசுறோம். இந்த டபுள் மீனிங்ல பேசுறது நோம்புல வீரியத்தை குறைக்கும், ஆபாசத்தை பார்க்கிற நோம்புல தாக்கத்தை குறைக்கும், இச்சையை தூண்டக்கூடிய மாதிரி பேசுற நோம்புல இருக்கிற அந்த வீரியத்தை குறைக்கும், அதுக்குள்ள உன்னதமான இடத்து தாரத்தை குறைக்கும். அப்ப என்ன செய்யணும்? நோன்பு என்பது கேடயம் என்றால் நோன்பு நோக்கிறவன் எந்த நேரமும் நான் நோம்போடு இருக்கிறேன், அது ஒரு பூ தான், உண்மையில ஒரு மலர் தான். எது வரைக்கும் வாடாம கசங்காம மசங்காம பொடியாகாம இருக்கின்ற வரைக்கும் அது உண்மையில ஒரு ஒரு பூ பூ தான், அது மலர். அது எப்படி இருக்கணும்? அதை நோக்கி எதுவுமே மோசமான ஈகள் மக்கிற அளவுக்கோ அல்லது அது கசங்கி போற அளவுக்கோ ஒரு மனிதன் ஒரு மூமி வச்சுக்கொள்ளப்படாது. ஃபைதா கான யௌமு ஸௌமி அஹதிக்கும், நோன்பு நோற்றிருக்கின்ற நாளில் உங்களில் ஒருவர் ஃபலா யர்ஃபுஸ், மோசமான கணவன் மனைவி உறவின் பால் இட்டுச் செல்லக்கூடிய வார்த்தைகளை பேச வேண்டாம். வியாபார ஸ்தலத்தில் இருப்போம், யாராச்சும் ஒரு பலமையா பேசுமா வந்து பேச ஆரம்பிப்பார். நாங்க என்ன செய்யணும்? அஸ்தக்ஃபிருல்லாஹ், நோம்போடு இருக்கிறோம்ப்பா, ஆபாசத்தை பத்தி பேசாத. சில நேரம் ஹெட்செட் காதில் அடிச்சு ஏதாச்சும் ஒரு படத்தை பார்த்து கொண்டிருப்பான், ஒரு மோசமான காட்சியை ஒரு ஒரு பாடல் காட்சியை பார்த்து கொண்டிருப்பான், உன்னோட ஃப்ரெண்டாக இருப்பான். எனக்கு நான் மட்டுமே தாய், ஒவ்வொருத்தரும் தாய்கள் தான். அலை உங்களுக்கு எது சத்தியமாக விளங்குதோ அதை கட்டாயம் எடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பு எல்லாருக்கும் இருக்கு. ரசூல் எப்படி சொல்றாங்க? வஸ்ஸௌமு ஜுன்னா ஃபைதா கான யௌமு ஸௌமி அஹதுக்கும், நோன்பு நோற்றிருக்கின்ற நாளில் உங்கள் ஒருவர் ஃபலா யர்ஃபுஸ், மோசமான வார்த்தை பேச வேண்டாம், உடலுறவின் பால் இட்டு செல்லுகின்ற ஆபாச வார்த்தைகள் கதைக்க வேண்டாம், வலா யஸ்கப், கூச்சலிட வேண்டாம். இந்த அளவுக்கு ஃபைன் சாப்பஹு அஹதுனா காத்தல் ஃபல்யகுல் இன்னி ஸாயிம், உங்கள் ஒருவர் உங்களை ஏசினால் பேசினால் அவ் காத்தல் உங்களை வெட்டுறதுக்கே வந்தால், கத்தல் சொன்னா கொலை செய்யறது, ஃபல்யகுல் இன்னி ஸாயிம், நான் நோம்பாளி என்று சொல்லட்டும். இதுதான் நோன்பு. பாருங்க, பொதுவாக எங்கட சுஃபாம் இருக்குன்னு தெரியுமா? பொதுவா நீங்க மனித சுபாவத்தை பாருங்க, நான் சொல்ற மாதிரி இருக்கான்னு பாருங்க. எங்கட வீட்டுல ஃப்ரிட்ஜை திறந்து அவ்வளவு உணவு வகைகளும் இருக்கு. ஒரு பன்னெண்டரை ஒரு மணி நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. உச்சி வெயில், பட்ட வெயில், நீங்க வெளியே ஒரு ரெண்டு அவர் பெய்துட்டு வந்தீங்க, உங்களுக்கு இப்ப அதாவது தலை சுத்தி பிடிச்சி விழ போற மாதிரி வெயில். வீட்டுல நீங்க மட்டும் தன்னை தான் இருக்கிறீங்க. திறக்கிறீங்க, ஃபலூடா கிளாஸ் ஒன்று அப்படியே இருக்குது, ஃப்ரூட் சலாட் ஒன்று அப்படியே இருக்குது, தேவையான கூல் ட்ரிங்க்ஸ் அவ்வளவு அப்படியே இருக்குது. தொடவும் மாட்டீங்க. ஏன் தொட மாட்டீங்க? நோம்பு. உங்களோட உள்ளம் கூட சிறுசு தான் அப்படிதான் பழக்கப்பட்டிருக்கிறோம். உங்களோட உள்ளம் இப்ப என்ன சொல்லும்? சி வானம். ஒருத்தர் மூக்க தொலைக்கிற மாதிரி ஒரு புரியாணியோட வந்து நிக்கிறாரு, என்ன ஒரு ரெண்டு மணி போல. நீங்க என்ன சொல்லுவீங்க? என்ன பின் ஆறு அரைக்கு பிறகு கொண்டாந்தா யோசிப்போம், இப்ப எடுத்துட்டு போ, இந்த பக்கத்துக்கும் வராது. என்ன சுபாவம் அப்படித்தான். என்ன ஆறு அரைக்கு பிறகு வந்தா யோசிக்கலும் ப்ளீஸ் பண்ணி எடுத்துட்டு போ. ஏன்னா எங்களுக்கு இப்ப என்ன விளங்குது? தின்னப்படா குடிக்கப்படாது, இப்படித்தான் நாங்க பழக்கப்பட்டிருக்கிறோம். சாரி, தின்னல குடிக்கல, ஹலாலான மனைவி இருக்கிறா, உணர்வுகள் எல்லாம் வருது, உன்னையும் தொட மாட்டேன், மனைவியும் தொட மாட்டீங்க, சாப்பிடவும் மாட்டேன், குடிக்கவும் மாட்டீங்க. ரைட். வியாபார ஸ்தலத்தை உங்களோட வேலை செய்யறத்தன் ஏதோ ஒரு தப்பு செஞ்சிட்டான், நீங்க பஸ் ஆயிக்கிறீங்க, ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டான், நீங்க பெரிய மட்டத்தில் இருக்கிறீங்க. இப்ப நீங்க என்ன செய்வீங்க? நான் நோம்பாயிக்கிறேன், சரி நீ அப்படி தப்பு செஞ்சிட்டாய், சரி இது அப்படி செய்யாதேன்னு சொல்லுவீங்களா? நூறு பேர் எடுத்தா எண்பத்தஞ்சு பேர் அப்படி சொல்ல மாட்டோம். சரி, உங்களோட பக்கத்து வீட்ட ஒரு வேஸ்ட் போட்ட போற இடம் இல்லாட்டி ஊத்து கூட்டி உங்களோட தாப்பைக்கு பக்கத்துல வச்சு இப்ப நீங்க என்ன செய்வீங்க? அல்ல வேற ஏதோ ஒரு அடிக்கடி பிரச்சனை வருது பாருங்க. சாப்பாட்டை ஒதுக்குறதுக்கு தயார், குடிபானத்தை ஒதுக்குறதுக்கு தயார், ஹலாலான மனைவியை எட்டி பிடிக்கிறதுக்கும் ரெடி இல்லை. என்ன பேசுறவனுக்கு, என்ன பேசுறவனுக்கு, என்னோட பிரச்சனைக்கு வாரவனுக்கு, சச்சரவுக்கு வாரவனுக்கு, இவனுக்கு என்ன செய்வோம்?
அவன் ஓண்ட என்றுவான், இவன் அதுக்கு டபுள் மடங்கு ஆ ஏண்டேல ஓண்டன்றனும். உம்மா வாப்ப இழுத்து சாரத்தை தூக்கி அப்படி மடிச்சு கட்டி கொண்டு பாப்பமா கைகலப்புக்கு போவாள். தின்ன ரெடி இல்ல, குடிக்க ரெடி இல்ல, ஹலாலான மனைவியை தொடர ரெடி இல்ல. ஏச பேச வந்தா அது தாங்கிக்கிறேன் சொன்னால் நோன்பு எங்களை பக்குவப்படுத்தல. நோன்பு என்ன தெரியுமா? உண்மையில பூ தான். அது எப்படி தெரியுமா இருக்கணும்? என்ன உண்மையில தாக்க வாரான்னு வைங்க, அடிக்க வாரான்னு வைங்க, ஃபல்யக்குல் இன்னி சாயிம், நான் நோம்பாளி அப்பா விட்டுடு வானம், ஏ பிரச்சனைக்கு வார, சரி உனக்கு என்ன செய்யணும்? உண்மையிலே ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட பக்கம் சரின்னு தான் வைங்க. நோம்பு நோட்டிக்கிறவன் வம்ப வளர்த்து கொண்டு போக மாட்டான், பிரச்சனைக்கு அடிதடிக்கு சிக்கலுக்கு போக மாட்டான். என்ன தெரியுமா சொல்லுவான்? அஸ்தக்ஃபிருல்லாஹ், நான் நோம்போட இருக்கிறேன், நீ பெய்த்துடு, நோன்பு திறந்துட்டு யோசிப்போம். இப்படி சொல்லி அந்த பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வந்தால் அவன் நோன்பு பக்குவப்படுத்திருக்குன்னு அர்த்தம். இப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அதாவது பல்யக்குலின் சாய், நான் நோம்பாளின்னு சொல்லட்டும். வல்லை நஃப்சு முஹம்மதின் பியதி, முஹம்மதுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆன்மா எவன் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது ஆணையிட்டு சொல்லுகின்றேன். லஹுலூஃப் லஹுலூஃப் அமி ஸாயிம் அத்யபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க். இந்த நோம்பாளிக்கு தான் அந்த சிறப்பு. நோம்பாளியுடைய வாயிலே இருந்து வருகின்ற துர்நாற்றம் அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியை விட மனம் கமலக்கூடியது. இது இதுக்காக பிரஷ் பண்ணாம வைக்கப்படாது. பிரஷ் பண்ணினதுக்கு பிறகும் வரும் நாத்தம். எப்படி இரவுக்கு நாங்க ஒரு பத்து மணி படுக்கிறோம்னு வைங்க, காலையில நாலு மணிக்கு நாங்க தஹஜ்ஜுத் கிளம்புறேன்னு வைங்க, இப்ப எழும்பினா வாயில ஒரு வாடை வருமையா? இது பிரஷ் பண்ணிட்டு படுத்தாலும் வருது. ஏன் வருது தெரியுமா? குடல் காலியாவதனூடாக ஏற்படுகின்ற வாடை, உணவு போகாம இருக்கிறதாலும் அந்த வாடை. ராவணா திண்டு இருந்த அந்த அளவுக்கு வாசம் வராது. அப்ப குடல் காலியாவதனூடாக ஏற்படுகின்ற வாயில் வருகின்ற வாடை அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியை விட மனம் கமலக்கூடிய. அது யாருக்கு தெரியுமா? ஏற்கனவே சொன்ன பிரகாரம் நோம்ப பேணி பாதுகாக்கிறவனுக்கு. நீ பாருங்க, நிறைய பேர் நோம்புல நாளை கழிக்கிறதுக்கு சில திட்டங்களை காட்டி வச்சுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் லைப நர்தஷீர் ஃபகன்னமா சபக யதஹு ஃபீ லஹ்மி ஹின்சீர் மதமி. செஸ் விளையாடுறது, அந்த தாயக்கட்டை என்ன சொல்ற, அந்த குடிக்க போட்டு விளையாடுறது. இதுல வந்து நிறைய அறிஞர்கிட்ட சர்ச்சை போகுது. இந்த அதாவது கரம்போல் சொட்டுறதில் இருக்கா இல்லையான்றெல்லாம் சர்ச்சைகள் இருக்கு. ஏன்னா கரம்போல் சொட்டுறதும் இதில் அடங்குமா? ஆனா இது சுவர், அந்த ஆறு பாக்ஸ் வச்சு அந்த தட்டி போடுவாங்க, அது அந்த லூடா காட்டுல. இப்படியான விளையாட்டுகள் ஃபகன்னமா சபக யதஹு ஃபீ லஹ்மி ஹின்சீர் மதமி, பண்டு இறைச்சியும் ரத்தத்தையும் அலைந்ததை போல இந்த விளையாட்டு விளையாடுறது நாங்க சொல்லலாசுமாங்க. இந்த விளையாட்டுக்கள் விளையாடுறது காய் நகர்த்துகின்ற விளையாட்டு. எதுக்கு சமம்? பண்டு இறைச்சியையும் அதன் மாமிசத்தை அதன் ரத்தத்தையும் கையில் அலைந்ததற்கு பூசியதற்கு சமம்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோம்புட பொழுது ஒரு மூமின் எப்படி கழிப்பான்? இந்த நோம்புட பொழுது வந்து கழிக்கிறதுக்கு பல வகையான முறைகள் கையாளப்பட்டது. இலங்கை திருநாட்டில் பார்க்கலாம், மாஷா அல்லாஹ், இந்த கிளாஸ்களுக்கு வந்து பெண்களோட மத்தியில மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி மாற்றங்கள் வளர்ந்தது. சில உம்மமார் சில பொம்பளை அழுது சொல்லிக்கிறாங்க, என்ன நல்ல உணர்வோட நல்ல ஃபர்தாட வாழ்க்கை, அபாயாட வாழ்க்கை, குர்பானி வாழ்க்கை எல்லாம் வாழ ஆரம்பிச்சு லுஹர தொழுதுட்டு குர்ஆன் எடுத்து ஓத ஆரம்பிக்கிறேன்னு வைங்க. ஒரு மூணு தாள் ஓதியாச்சு. இப்போ உணர்வு சொல்ல வேண்டியது தெரியுமா? கொஞ்சம் சார் செஞ்சு படுத்தெலுமினதால கொஞ்சம் டயர்ட் எல்லாம் நீங்கி இன்றைக்கு ஒரு ஜுசு இப்படியே உட்கார்ந்து ஓதலாம்னு உள்ள சொல்லும். ஓத ஆரம்பிக்க போக பக்கத்துல ஒருத்தர் வாரணும், பக்கத்து விட்டு பொம்பளைன்னு வைங்க, இல்லாட்டி பக்கத்து விட்டு ஆம்பளைன்னு வைங்க. கதவை தட்டி கொண்டு வந்தா ரைட் திறந்தாச்சு. இப்ப குர்ஆன் அடையாளம் வச்சு கொண்டு நிற்கிறான். இப்ப என்ன வச்சா இப்ப வந்து என்ன செய்ய வாரவ ஆ தெரியுமா விஷயம் கேள்விப்பட்டாண்ட கொலை என்ன செய்யணும்? இப்ப நோன்பு பாதுகாக்கிற ரப்பே, நோன்பு பாதுகாக்கிறா, பக்கத்துட்டு பொம்பளை இப்ப என்ன செய்யற அரவணைக்கிறான்னு ஒரு பிரச்சனை வந்தவங்க. இப்ப எங்கள் நாங்க எல்லாரும் நோன்பு முறிச்சு கொள்றபடி தெரியுமா? இந்த எங்கட பாச முகத்தாச்சு ரெண்டு வாங்க. முகத்தாச்சுன்னா சொல்றேன் சரியில்லைனப்பா என்ன நினைப்பாங்க, முகத்தோட செலவேன் மனசோட செலவேன் சரியில்லேன், இப்படித்தான் உங்க நோன்பு நிறைய முறிச்சு கொள்றோம். இப்ப வந்த பொம்பளை நேரமா செய்வா, இல்லாட்டி வந்தவர் என்ன செய்வார், உங்களோட பேச ஆரம்பிப்பாரு. கேள்விப்பட்டா இப்ப நான் என்ன செய்யணும்? இப்ப நான் அப்படி ஓதி கொண்டிருந்த வைங்க, நீங்க வந்து கேக்குறீங்க கேள்விப்பட்டீங்களா, நான் இப்ப என்ன செய்யணும் என்ன என்று கேட்கணும். இப்ப சுவரா எனக்கு தெரியும், பக்கத்து வீட்டு பொம்பளை வந்தவர் சுவராவே பலாகலையத்தான் வந்திருக்கிறேன்னு தெரியும். வந்தவன் செய்வா, நேத்து ராவு ஹாஜியார் மகள் என்ன ஹாஜியார் மகள் பாஞ்சி வைத்தேன்னு சொல்றா, ஓடி போய்த்தேன்னு சொல்றா. இப்ப நான் என்ன செய்யணும்? ரப்பே அல்லா என்ன நோன்பு பாதுகாக்கிறா, இந்த பொம்பளைக்கு விட சொல்றா. இப்ப உள்ள பிரச்சனை, என்ன நோன்பு பாதுகாக்கிறா, வந்திக்கிறவக்கு விட சொல்றா. இப்ப நான் என்ன செய்யணும்? ஒன்று ம் ரெண்டு ரெண்டு அப்படியா இல்லாட்டி இப்படியா, ரெண்டு ரெண்டு தர்ம சங்கடமான நிலைமை. இப்ப வந்தவரை நான் welcome பண்ணவும் வேணும். அவ என்ன செய்வா, தொடர்ந்து பேசிக்கிடுவா, பாருங்க பாக்க அப்படியே பேத்திக்கு ஊட்டிக்கு நகை நாட்டெல்லாம் எடுத்து கொண்டு தான் பேத்திக்கிறேன்னு இவ அடிக்கொண்டே வருவா, இவர் அடிக்கொண்டே வரணும். இப்ப நான் என்ன செய்யணும்? அப்படியா அதுக்கு பிறகு செல்லி வேலை இல்ல சும்மா அந்த படத்தையில வார மாதிரி தானே இப்படி ஆயிரத்தி பேசணும். அல்ல என்ன செய்யணும்? அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் என்னை காதுகா பாதுகாக்கட்டும், என்னை கண்ணை பாதுகாக்கட்டும், வாயை பாதுகாக்கட்டும். எங்களுக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட். எங்களுக்கும் புள்ள அளிக்கிறாங்க, எங்களுக்கும் பொம்பளை புள்ள அளிக்கிறாங்க, ஆம்பளை புள்ள அளிக்கிறாங்க. எனக்கு புள்ளதான் இல்லைன்னா எனக்கு சகோதரர்கள் புள்ள அளிக்கிறாங்க. அல்லாஹ் என்ன பாதுகாக்கட்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ். இப்படி சொல்லுவோமா? இப்படி சொன்னேன்னு வைங்க, நான் நோன்ப பாதுகாத்தேன் என்றது அர்த்தம். நான் இப்படி சொன்னா நான் நோன்ப உண்மையிலே பாதுகாத்திருக்கிறேன்னு அர்த்தம். நான் இப்படி சொல்லலன்னு வைங்க, அங்கதான் பெரிய ஒரு வினாக்குறி இருக்கு. எங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? வந்தவரையோ பேசுறவரையோ திருப்திப்படுத்துறது அல்ல. பதினாலு பதினைந்து மணித்தியாலம் பசித்திருந்து கஷ்டப்பட்டு பதினாலு மணித்தியாலம் கஷ்டப்பட்டு குடத்தை நிறைச்சிட்டு பார்த்தா ஓட்ட குடமா இருந்தா, ஊத்த தண்ணி எல்லாம் வெளியில வைத்திருந்தா, பதினாலு மணித்தியாலம் சிரமப்பட்டு நோம்பு பிடிச்சு போட்டுட்டு கடைசி செகண்ட் ஒண்ணுமே இல்ல போறேன்னு சொன்னா இவனை விட பெரிய நஷ்டவாளி வகையில் கஞ்சி யாருமே இருக்க முடியாது. அப்ப ஒரு மூமி நோம்பு பிடிக்கிறேன்னு சொன்னா அவன் உணர்வு எப்படி தெரியுமா? யாரு சரி எங்கள்கிட்ட வந்து பேச வந்தேன்னு வைங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ். நீங்க பாருங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சம்பந்தமா குர்ஆனவ கற்பு கரசின்னு சொல்றா, உத்தமின்னு சொல்றா. இந்த ஷியாக்கள் அல்லாஹ்வோட சாஃப் உங்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு மோசமா சொல்றாங்க உங்களுக்கு தெரியும். நீங்க பாருங்க, ஆயிஷா நாயை பத்தி பேசுகின்ற குர்ஆன் அவ எப்படி சொல்லுது? கற்புக்கரசின்னு சொல்லுது. இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சம்பந்தமா ஒரு ஒரு கதை பரவிச்சு. சஃபான் முஅத்தல் நபித்தோழரோட ஜினா செஞ்சேன்னு ஒரு தப்பா நடந்தேன்னு சொல்லி கதையை கட்டி விட்ட. அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹ் ஏழு வானங்களுக்கு மேலிருந்து பரிசுத்தப்படுத்தி ஒரு தாய் தான் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா. இவ சம்பந்தமா கதையெல்லாம் பரவியாச்சு. இந்த நேரத்துல ஸல்லல்லாஹு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அழைக்கிறாங்க. இந்த ஜைனப் யார் தெரியுமா? ரசூலுல்லாஹ்வோட மனைவி ஜைனப், ரசூலுல்லாஹ்வோட மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரெண்டு பேரும் அழகுல போட்டிக்கு நிகரானவங்க. இந்த ரெண்டு பேருமே நானா நீயான்ற மாதிரி அழகுள்ளவங்க. இந்த ரெண்டு பேருக்கு இடையில போட்டி தான் உண்மையிலே. ஆயிஷா நாயகிய கன்னியா முடிச்சாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா ஏழு வானங்களுக்கு மேலிருந்து அல்லாஹ் முடிச்சு வச்சு, அரிசிலிருந்து அல்லாஹ் முடிச்சு வச்சு. ஜெயித் என்ற வளர்ப்பு மகனுக்கு எந்த உரிமையும் இல்லைன்றதை காட்டுறதுக்காக அல்லாஹ் என்ன செஞ்சான்? அரிசியில இருந்து ஜைனப் ரலியல்லாஹு முடிச்சு வச்ச. இப்ப ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு தன்னுடைய கணவனுக்கிட்ட ஒரு இடத்தெடுத்துக் கொள்ற நிலைமை தான் ஆயிஷா நாயை பத்தி விசாரிக்கிறது. கூப்பிட்டு கேட்கிறாங்க ஆயிஷா ஜைனபு கிட்ட ரலியல்லாஹு அன்ஹா, நீங்க ஆயிஷா பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. இப்ப ஆயிஷா ஜைனப் ரலியல்லாஹு என்ன சந்தர்ப்பம்? தன்னுடைய கணவனுக்கிட்ட ஒரு இடம் எடுத்துக் கொள்றதுக்குள்ள நேரம். இப்ப என்ன செய்யலாம்? அவ அவாக மோசம், அவ சரளி, இப்படி சொல்லி நான் தான் நல்லவன் இடத்தை எடுத்துக்கலாம் வந்தேன். இந்த நேரத்தில் ஆயிஷா ஜைனப் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ் என்று யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் என் காதை பாதுகாக்கட்டும், என் வாயை பாதுகாக்கட்டும், என் கண்ணை பாதுகாக்கட்டும், நான் அறிந்த வரையில் ஆயிஷா என்பவள் நல்ல ரலியல்லாஹு ஒரு நல்ல புள்ளையை தவிர வேறொன்றும் இல்லைன்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, எனக்கு ஜைனபோடு இருந்த நெருக்கம் இன்னும் கூடிச்சு. ஏ தெரியுமா, எங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே ஒரு வித்தியாசமான உணர்வு இருந்தாலும் இப்படி ஒரு சந்தர்ப்பத்துல கூட என்ன பத்தி நல்லதையே சொன்னார் என்று சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன் தெரியுமா, நோம்புலையும் சரி நோம்பல்லா காலத்திலும் சரி, எங்களுக்கு ஒருத்தரை பத்தி ஒரு விமர்சனம் தப்பு வருகின்ற நேரத்தில் ஒரு மூமின்ற பார்வை எப்படி தெரியுமா இருக்கணும்? நான் அறிந்த வகையில், நான் எனக்கு தெரிந்த வகையில், ஏண்ட அறிவுக்குட்பட்ட வகையில் அவர் நல்லவர் தான். மோசமான சில பக்கங்களுக்கும் எனக்கு தேவையில்லா சப்ஜெக்ட் இப்படி விட்டுடுவோமாக இருந்தால் எங்களோட நோன்பு எங்களால பாதுகாத்துக் கொள்ள முடியுமா இருக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்ப நான் பிடிச்சு கொண்டிருக்கிற நோன்பு என்னில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நோன்பாக இருக்கணும். நோன்பு என்பது வெறுமனே உண்ணாமலும் குடிக்காமலும் ஆஹ் உறவில் ஈடுபடாமலும் இருப்பது மட்டும் நோன்பல்ல, புலனடக்கம் அப்படியே இருக்கணும். தற்செயலா ஒரு ஒரு ஆபாசத்தை பார்க்கிறோம், அடுத்த பதிவு தெரியுமா, அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என்ன பாதுகாரு, என் கண்ணை பாதுகாரு, என் சிந்தனையை பாதுகாரு. இப்படி ஒரு பதிவு வருமா இருந்தால் எங்களோட நோன்பு எங்களை பக்குவப்படுத்தி நோன்பாக இருக்கும். வீட்டுக்குள்ள ஆபாசமான காட்சிகள், ஆபாசமான சிந்தனைகள், இது எதுவுமே வராத அளவுக்கு எங்களோட வீடுகளை நாங்க பக்குவப்படுத்திக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இறுதி மூச்சு வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன தூய்மையோடு இஹ்லாஸோடு ரப்புக்காக மட்டுமே இந்த மண்ணில் எங்களுடைய செயல்களை அமைத்துக் கொண்டு நல்லவர்கள் பட்டியல் ஆக்கி, கடனில்லாத நிலைமையில், உறவுகளை பகைக்காத நிலைமையில், ஷிர்க்கும் பிதஅத்தும் இல்லாத நிலைமையில் இந்த மண்ணை விட்டு பிரிகின்ற நல்ல வாய்ப்பை அல்லாஹ் தந்து, கண்ணியமான இந்த மாதத்திலே பிடிக்கின்ற நோன்புகளை முடியுமான வரை கட்டுப்படுத்தி அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் இந்த நோன்புகளை நோற்று ரையான் என்ற வாயில் நூடாக அந்த உன்னதமான சொர்க்கத்தை அடைகின்ற வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பேசி எனக்கும் கேட்டு உங்களுக்கு மேன்மை தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.